அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கத்திரிக்காயை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி பார்க்கலாம். எல்லாரும் அவ்வளோ ஆசையாக திரும்ப கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். கத்திரிக்காவை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். கத்திரிக்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீளமாக ஒரே சைஸ்க்கு எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், கத்திரிக்காயோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துப்போம். கடுகு வந்து வெடிச்சு வர ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாம் தாளித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு போட்டுக்கலாம். கட் பண்ண கத்திரிக்காய் எல்லாத்தையுமே கடாயில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி எல்லா கத்திரிக்காயோடும் சேர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த சைட் டிஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வறுத்தரைச்செல்லாம் போட்டு ஒரு சூப்பரான கறி ரெடி பண்ண போகிறோம். கத்திரிக்காய் பொடி தூவி கறி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எல்லா ரைஸுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துட்டோம். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து வேகட்டும். நம்ம மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், ரெடியாகட்டும். கத்திரிக்காய் ஒரு சைடு ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம இந்த சைடு வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஜஸ்ட் ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நான் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்திங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் வரிசையாக ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபடட்டும். வேர்க்கடலை வறுபட்டதும் ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மூணு வரமிளகா சேர்க்குறேன். நீங்கள் எடுத்துக்கிற கத்திரிக்காய் அளவை பொறுத்து பார்த்துட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்துக்கலாம். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வரணும். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நீங்கள் கருப்பு எள்ளு இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
எள்ளு நல்லா வெடிச்சு வருது. இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டுலேயே அப்படியே வதக்கிக்கோங்க, போதும். இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வறுத்ததை மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும். பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனை பொடியில். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி போட்டு பொரியல் பண்ணும்போது இன்னும் நல்லா பைண்டாகி சூப்பராக இருக்கும். இங்கே கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுது பாருங்கள். எவ்வளோ கத்திரிக்காய் நம்ம கடாயில் போட்டோம், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு அரைச்ச பொடியை நீங்கள் எடுத்துக்கிற காய்க்கு பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் நிறைய பொடி அரைச்சி வச்சுட்டீங்க அப்படின்னா தேவையான அளவை யூஸ் பண்ணிவிட்டு மீதியை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அடுத்து நம்ம ஏதாவது பொரியல் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் போட்டு வறுத்தரைச்சி பண்ணுறனால ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்து பொரியலுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். சேர்த்து கலந்துட்டு ஒரு நிமிஷம் தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த வேர்க்கடலை எள்ளோட வாசனைலாம் சூப்பராக இருக்குது. மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சாதாரண கத்திரிக்காய் பொரியலோட இந்த மாதிரி ஒரு தடவை பொடி தூவி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சி கத்திரிக்காய் பொடி தூவி கறி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.